தேவையில்லாமல் சமீபத்தில் இயக்குனர் பாண்டிராஜ் வந்து ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. என்ன அப்படின்னா, சார் உங்களுடைய கடைக்குட்டி சிங்கம் சூப்பர் ஹிட்டு, நம்ம வீட்டு பிள்ளை சூப்பர் ஹிட்டு, ஆனால் ஏன் சார் சூர்யா மட்டும் வச்சு எதற்கும் துணிந்தவன் ஃப்ளாப்பு கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற அந்த டாக்கு தான் எங்கே பார்த்தாலும் இருக்கிறது. நம்ம பாண்டியராஜ் காதுக்கும் அது பல முறை போயிருக்கும் போல. இப்போ அவர் என்ன பண்ணிக்காருன்னா, ஒரு கொடுத்த இன்டர்வியூவில் உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் ஒன்றும் சும்மா ஓப்பியில் அடிக்கிறீங்க, அந்த படத்துக்காக 3 வருஷம் நான் உழைச்சிருக்கேன், நான் மட்டும் கிடையாது, இது ஒட்டுமொத்த டீமும். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா கொரோனா டைமில் வந்து எவ்வளோ பேர் ரிஸ்க் எடுத்து நாங்கள் வேலை செஞ்சு தெரியுமா, அந்த படம் சரியாக போகலாம், அதுக்கு வேறு காரணம் இருக்கும், அதான் உண்மை. ஆனால் அந்த படத்தை பார்த்து சூர்யா சார் மிகப்பெரிய ஹாப்பி, சன் பிக்சர்ஸ் ரொம்பவே ஹாப்பி, ஆனால் வசூல் வரல, அதான் உண்மை. ஆனாலும் கூட அந்த வசூலை, அந்த ஈட்டி படம் என்கிற எதற்கும் துணிந்தவன் பெற்ற வசூலை சூர்யா சாரோட அடுத்தடுத்த படங்கள் கங்குவாவோ ரெட்ரோவோ பெறவே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு உண்மையோ பொய்யோ இப்படி போட்டு உடச்சிட்டாரு. ஒரு இயக்குனர் அந்த ஹீரோவை டம்மி பண்ணுற மாதிரி இந்த மாதிரி விஷயத்த சொல்லலாமா அப்படிங்கிற விமர்சனம் ஒரு பக்கம் இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் போயிட்டு இருந்தாலும் கூட கம்முன்னு இருக்காமல் இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்களா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மேலும் வந்து சூர்யாவை காயப்படுத்தும் விதமாக ஒரு விஷயத்தை சோசியல் மீடியாவில் பரப்பிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, தலைவன் தலைவியோட படத்தோட வசூல், அதாவது 3 நாட்கள் வசூல், சூர்யா நடித்த கார்த்திக் சுப்புராஜ் இயக்கிய ரெட்ரோ படத்தின் 3 நாட்கள் வசூலை விட அதிகம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தான். அதாவது தலைவன் தலைவி பார்த்தீங்கன்னா 3 நாளில் 24 கோடியை வசூல் பண்ணுச்சு தமிழ்நாட்டில். ஆனால் ரெட்ரோ படம் 3 நாளில் 20 கோடி மட்டுமே வசூல் பண்ணுச்சு. ஸோ மார்க்கெட் ரீதியாக பார்க்கும்போது சூர்யாவோட விஜய் சேதுபதி கம்மியான ஹீரோ தான். ஸோ அந்த படமும் கம்மியான பட்ஜெட் தான். அப்படி இருக்கும்போது சூர்யாவை விஜய் சேதுபதி தாண்டிட்டாரு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏற்கனவே டிராகன் படத்தில் நம்ம பிரதீப் ரங்கநாதன் தாண்டிட்டாரு அப்படிங்கிறதையே சூர்யாவோட ஹேட்டர்ஸ் எல்லாம் வச்சு சூர்யாவை பயங்கரமாக கலாய்க்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தையும் வச்சு சூர்யாவை எந்த அளவுக்கு காயப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு வந்து விஷத்தை பரப்ப முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்காங்க, வன்மத்தை கொட்டிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். சூர்யாவின் அடுத்த படமான கருப்பு இதற்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பதிலடியை கொடுக்கும், வசூலை வாரி குவிக்கும்னு நம்ம உறுதியாக நம்புவோம்.